உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த நான்கு வருடம் முடியக்கூடிய இந்த தருணத்தில் குரு பகவான் செவ்வாய் பகவான் இருவரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரே நட்சத்திரத்தில் வந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு, அதுவும் செவ்வாயினுடைய நட்சத்திரமாகப்பட்ட மிருகசிர நட்சத்திரத்தில் இந்த அமைவுகள் கூடுது. அப்போது இந்த காலகட்டங்களிலிருந்து இந்த குரு பகவான் ரிஷபத்திலேயே நின்று அதே வீட்டில் செவ்வாய் அவருடன் நின்று கடக்கக்கூடிய இந்த தருணம், அடுத்தடுத்த காலகட்டங்கள் சனி பகவானும் ராகு கேதுவும் இந்த வருடக்கோள்கள் பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான இடத்துல மேஷராசி அன்பர்களுக்கு, அதுவும் தான் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த இவர்களுக்கு இந்த அமைவுகள் நமக்கு கிடைச்ச ஒரு மாபெரும் பாக்கியம். காரணம் என்னன்னா, ஒருபுறம் லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு, மறுபுறம் தனஸ்தானத்துல தனகரகானப்பட்ட குரு பகவான் இருக்காரு. அடுத்தது ராகு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறது மிகச்சிறந்த அமைப்பு. இதுல ஆறாம் வீட்டில சத்ருஸ்தானத்துல கேது இருக்கிறது மாபெரும் அமைப்பு. அப்போ இந்த கால அமைவுகள் இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசியில நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இருந்தே செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிரக வருடக்கோள்கள் இதே இடத்துல தான் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களை நாம் எப்படி பயன்படுத்தலாம்ன்றது நாம் அடுத்தடுத்த விளக்கங்களோட நாம் பார்க்கலாம். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் அதற்கு அடுத்த ஏப்ரல் மாதத்தில் ராகு கேதுவும் வரிசையாக பார்த்தீங்கன்னா குரு பகவானும் அதே போல் அவர் உங்களுக்கு மே மாதம் பயிற்சி ஆகிடுவார். அப்போ இப்போ வரிசையாக இப்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலேயே இருக்கிறதுனால இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நாம் கரெக்டாக பயன்படுத்தணும். ஏன்னா மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்து குரு மூன்றாம் வீட்டுக்கு போயிடுவார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேதுவும் கேது பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஐந்தில் கேது இருக்கிறது மா பெரும் யோகம் அது. அதனால் நீங்கள் மேஷராசி என்பர்கள் ரொம்ப யதார்த்தமான குணம் படைச்சவங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டானவங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப காலமாக ரொம்ப சிரமங்களை கடந்து வந்த உங்களுக்கு எதுலேயுமே ஒரு ஒரு கிரிப் கிடைக்காம கிட்டத்தட்ட பத்து வருஷமாக ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. பல மன உளைச்சலை அடைஞ்சிட்டீங்க. எவ்வளோ நேர்மையாக தொழில் சார்ந்த ரீதியில் நீங்கள் வந்தீங்களோ அவ்வளோ செய்யாத தவறுகள், மற்றவங்களை நம்பி பாதிக்கப்பட்டு நம்பி ஏமாந்து இந்த மாதிரி இன்னைக்கு உங்களுக்குன்ட்டு வேலையில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, வேலை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களும் சரி, அவ்வளோ அழகான ஒரு பேர் புகழை உருவாக்கி கொண்டு வந்தீங்க. நீங்கள் சொத்தை சம்பாரிச்சிங்களோ இல்லையோ, பணம் சம்பாரிச்சிங்களோ இல்லையோ, நல்ல பேர் புகழை சம்பாதிக்கணுன்ற யதார்த்தமான குணத்தோடு வாழ்ந்து வந்தீங்க. இடையில இப்போ எல்லாமே செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை. இதனால் தேவையில்லாத மன அலைச்சல், அந்த மன உளைச்சல் வந்து இன்னைக்கு நாம் அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா மேஷராசி அன்பர்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அழகா பண்ணுவீங்க, ரிஸ்க் எடுப்பீங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் எல்லா வேலையும் முடிச்சு அழகாக கொண்டு வர நீங்கள் கடைசி ஒரு பர்சன்ட்ல அந்த வேலையை முடிக்க முடியாமல் காரணமே இல்லாத சில விஷயங்களால் ட்ராப் ஆகி நின்று இருப்பீங்க. அதனுடைய விளைவுகள் இன்னைக்கு உங்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் நீங்கள் அடைய வேண்டிய அந்த இலக்கை தகுதியே இல்லாதவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணி அவங்க அடைஞ்சி இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை இழந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு புறம் வேலை தொழில் ரீதியிலையும் இந்த பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க, மறுமுனையில் குடும்ப ரீதியில் நீங்கள் எவ்வளோ உங்கள் குடும்பத்தை பார்த்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் வரணும், இப்படி தான் இருக்கணும்னு வந்தீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத சில சூழல்களையும் சந்திச்சிட்டீங்க. அப்போது இந்த பிரச்சனை என்னன்னா, உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சிந்தனைகள் உயர்ந்த நிலையில இருந்தும் அதற்கு எதிர்மறைவா பல விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் நடந்துருச்சு. காரணம், ஒரு புறம் ஜென்ம குரு, மறுபுறம் ஜென்ம ராகு, இது எல்லாமே உங்களை ரொம்ப பாதிக்கப்பட வச்சிடுச்சு. இதனால சிலர் தொழில் ரீதியில பல்வேறு விதமான நெருக்கடிகளும் விரயங்களும் கடன் சுமைகளும், வட்டிக்கு பணம் வாங்கி நம்ம வட்டி கட்ட வேண்டிய நிலை. காரணம், தன்மானத்தை காக்க, உங்களுடைய பேர் உங்களுடைய நம்பிக்கை காப்பாத்துறதுக்காக எந்தெந்த விதத்துல ரிஸ்க் எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு நல்லதும் நேர்மையா நடந்தும் கூட நல்ல பேர் எடுக்க முடியாத நிலைமைக்கு ஆளாகி நின்றுட்டீங்க. அப்பேற்பட்ட இடைஞ்சலான இந்த காலகட்டங்களில் இப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஆனது மாபெரும் ஒரு அமைப்பு. ஆனால் குரு பெயர்ச்சி ஆனதிலிருந்து எனக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கல. குறிப்பாக சொல்லணும்னா மேஷராசி என்பவர்களுக்கு பல பேருக்கு வண்டி, வாகனங்கள், இரும்பு இயந்திரங்கள் சார்ந்த ரீதியில தேவையில்லாத இரத்த காயங்களோ விபத்துகளோ செய்த வேலையை பறி கொடுத்துட்டு நிற்கக்கூடிய நிலையோ, தொழில் ரீதியில நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வளர்ச்சி அடைவோன்ற நம்பிக்கையோடு இறங்கி செய்த விஷயம் இன்னைக்கு அப்படியே லாஸ் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை, தட்டு தடுமாறி பதறி போய் நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. அப்போ இந்த நிலைக்கு ஒரு மாற்றம் வேணும், ஒரு மாறுதல்கள் வேணும்.
இனம் புரியாத மன அழுத்தம் மட்டும் இல்லாம பத்து பேருக்கு நீங்க வழிகாட்டுவீங்க. இன்னைக்கு உங்க வழி அடுத்தது என்ன செய்யலாம், அது எந்த ட்ராக்கை நோக்கி போகலாம், கரெக்டா இது செஞ்சா நல்லது நடக்கும் தெரிஞ்சா கூட நம்பி இறங்கி செய்ய முடியாத அளவுக்கு குழப்பங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு உங்க லாபஸ்தானாதிபதி, அதாவது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி குரு, லாபஸ்தானாதிபதி அவர் அவரது சொந்த வீட்டிலும், இந்த குரு பகவான் உங்களது ராசியினுடைய அதிபதியினுடைய செவ்வாய் வீட்டில நிற்கக்கூடிய இந்த தருணத்தில பட்ட பாதிப்புகளுக்கும் நடந்த சிக்கல்களுக்கும் இனம் புரியாத குழப்பங்களை சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான காலமா இது உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா உங்களை பார்த்து விமர்சனம் பண்ணவங்க, உங்களை ஏளனமா பார்த்தவங்க எல்லாருக்கும் எதிர்லையுமே ஒரு நல்ல ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மீண்டும் சொல்றேன், மேஷராசி அன்பர்களே, தயவு செய்து இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காவது வருடம் முடியறதுக்குள்ள உங்களை நீங்க ஸ்ட்ராங் பண்ணணும். கடந்த காலகட்டங்களில் எடுத்த முயற்சிகளில் நடந்த தோல்விகளை கண்டு வரக்கூடிய இந்த அற்புத தருணங்களில் நீங்க செய்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை தயவு செய்து இழந்துட வேண்டாம். ஏன்னா எங்களுக்கு தெரியும், ஒரு கிரக அமைவுகள் சில காலகட்டங்களில் இந்த இடத்துல இருக்கும், அந்த நேரத்துல எது செஞ்சா நமக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றது ஒன்று இருக்கு. இப்போ நீங்க முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இந்த நான்கு மாதத்தில் நீங்க இறங்கி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்க வாழ்க்கையில மாபெரும் திருப்பங்கள் உண்டாக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதுல குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில இப்ப நீங்க வெயிட்டா இறங்கணும். ஏன்னா உங்க ராசியினுடைய அந்த செவ்வாய் பகவான் அது நட்சத்திரத்தில் குரு பகவான் நிற்கிறார். அவர் பாக்யாதிபதி. அப்போ எல்லா பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் இது. இந்த காலகட்டங்களில் உங்க முயற்சிகளை நீங்க தொடங்குனீங்கன்னா இந்த வருடம் முடிகிற வரைக்குமே உங்களுடைய ஸ்பீட் குறையாது. ஏன்னா செவ்வாய் ரொம்ப வேகமான ஒரு ஆற்றல் மிக்க கிரகம். அது மட்டுமல்ல, இறங்குனீங்கன்னா முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி குரு பகவான் அந்த செவ்வாய் அது நட்சத்திரத்துல போய் உட்கார்றார். அப்போ அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சரியா நீங்க பயன்படுத்துங்க. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் நீங்கும், போட்ட பணம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், நல்ல நல்ல நட்புகள் கிடைக்கும், தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிடுவீங்க. முயற்சிகளை பலப்படுத்துங்க, நூறு சதவீதம் நல்ல லாபத்தை அடைவீங்க. நீங்க கேட்ட லோனிலிருந்து உங்களுக்கு வேண்டியவங்க கிட்ட கேட்ட பணத்திலிருந்து எல்லாமே உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. இப்பவும் உங்களுக்கு வளரக்கூடிய வாய்ப்புகள் உங்களை நெருங்கி வந்து நிற்குது. நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கிறீங்க, உங்களை வேண்டியவங்களை நீங்க இழந்திருக்கிறீங்க. வரக்கூடிய தருணத்தில் நீங்க எதையும் இழக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
இழந்ததும் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் டேர்னிங்கை நீங்கள் சந்திப்பீங்க. அந்த திருப்பங்கள் நீங்கள் ஒரு அந்தஸ்தான நிலையில் இருக்கக்கூடிய நிலையை நீங்கள் கண்டு ஆச்சரியப்படுவீங்க. குறிப்பாக பிள்ளைகளுடைய மாற்றங்கள், அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. அவங்க திருமண வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் எடுத்து செய்த சில முடிவுகளில் சிலர் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு கால அமைவுகள் இந்த இடத்துல உண்டாகிடும். அதை விட உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு அந்த பேஸ், அதாவது வேலையிலையும் சரி தொழில் சார்ந்த ரீதியிலையும் சரி மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பா அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய மேன்மைகளையும் நீங்க அதை வந்து ஒரு நல்ல அழகான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பீங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா மேஷராசி அன்பர்களுக்கு தொழிலே பறிகொடுத்து வேலை, அதாவது தொழிலை விட்டு வேலைக்கு போயிடலாமா? ஏன்னா நாம ஒரு தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்னு நினைச்சா நமக்கு அந்த தொழிலை டிராப் ஆகிற நேரத்துல இதை இன்னொரு இடத்துல போடலாம்னு ஆரம்பிச்சு அந்த இடத்துல இப்ப பிரச்சனைகளை சந்திச்சு இப்ப பிரச்சனையை விட்டு வெளியில வர முடியாம நம்ம ஒரு வேலைக்கு போகலாமான்ற அளவுக்கெல்லாமே குழப்பங்களை சந்திச்சுட்டீங்க. கண்டிப்பா இந்த குழப்பங்களிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா மேஷராசி என்பர்கள் வேலையில இருந்தவங்க, நல்ல வேலையை பார்த்து கரெக்டாக நேர்மையாக இருந்தவங்க, திடீர் வேலையை பறி கொடுத்து நின்று இருக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், மீண்டும் உங்களுக்கு வேலை அமையும், ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கிடுவீங்க. குறிப்பாக மேஷராசி அன்பர்கள் திருமணம் ஆகலை, முயற்சிகள் பல, ஆனால் தோல்விகள் தான் கடைசியில் மிச்சமாச்சு. இதனால் எனக்கு கல்யாணமே வேண்டான்ற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் நிற்கிறாரு. அது உங்களுடைய ராசியினுடைய அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் கால் வாங்கி நிற்கிறாரு. நூறு சதவீதம் மூவ் பண்ணுங்க. இந்த ஆவணி புரட்டாசி ஐப்பசிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிடும். இதுதான் பொண்ணு, இதுதான் மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணி இந்த வருடம் முடியறதுக்குள்ளே நீங்கள் கல்யாணத்தை முடிக்கிறீங்க. நூறு சதவீதம் இது நடக்கும். நீங்கள் ஒரு நாள் நீங்கள் மனசார திருப்தி அடையக்கூடிய ஒரு நாள் ரொம்ப பக்கமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளும் இந்த காலகட்டங்களை சரியாயிடும். குறிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாத சம்மந்தப்பட்ட, குறிப்பாக ஜவ்வு சம்மந்தப்பட்ட ரீதியில் பாதிப்புகள் உண்டாயிருக்கும். கவலைகள் வேண்டாம். நானும் எவ்வளவோ எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நல்லா தான் இருந்தால் திடீர்னு இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் உடம்புல வந்துருச்சு, நான் இந்த மாதிரியான சிக்கல் இன்னைக்கு அறுவை சிகிச்சை செய்கிற அளவுக்கெல்லாம் பாதிப்புகள் இருக்கேன்ட்டு பயப்பட வேண்டாம். அழகாக அதை விட்டு அழகாக ரிலீஃப் ஆகி வெளியில் வந்துடுவீங்க. மாபெரும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. அப்போது இதிலிருந்து அழகாக நீங்கள் வெளியில் பர வரப்போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக நான் தொழிலை தொடங்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலம். மேஷராசி அன்பர்களே, தயவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நூறு சதவீதம் வாழ்க்கையில் ரொம்பவும் பல பேருடைய நெகட்டிவ் பேச்சுக்களை கேட்டு கேட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை மற்றவங்க ரோல் மாடலாக பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். முயற்சியை பலப்படுத்துங்க. பிள்ளை புத்திர பாக்கியம் தடையாகி நிற்கிதே அப்படின்னு நினைக்கிறவங்க நூறு சதவீதம் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். சத்துருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவால குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் நீங்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் நீங்க போகுது. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. எடுக்கிற முயற்சியை ஸ்ட்ராங் பண்ண போறீங்க. குடும்பத்தில் வண்டி வாகனம், அது மட்டும் இல்லாமல் பூமி வீடு சம்பந்த விஷயங்களை கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். மேஷராசி என்பவர்கள் பல பேர் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உண்டான பால்கம் பண்ணிட்டு அழகாக நீங்கள் வேலையை ஆரம்பிக்க போகிறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இந்த வருடத்தில் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் மாபெரும் மாற்றங்கள் நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த வாய்ப்புகளை தவற விட வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்துங்க. இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பலன்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து இன்னுமே இதனுடைய பலன்கள் அதிகரிக்குமா இல்லை குறையுமான்றது பொறுத்து அமையும். கண்டிப்பாக உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அது உங்களுக்கு ஆகச் சிறந்ததாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல வளர்ச்சியும் உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.